தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வருது mgr தான். அப்படி ஒரு ஆட்சி இப்பயுமே எம்ஜிஆருக்காக நான் ஓட்டு போட்டேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நிறையா பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவர் வாழ்ந்து மறைஞ்ச ஒரு இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். mgr வாழ்ந்த ராமாபுரம் தோட்டம் தான். இன்றைக்கும் தென்னை மரங்கள் சூழ அழகாக அமைஞ்சிருக்கு என்ட்ரன்ஸ்லேயே. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே மூணு மணிமண்டபம் இருக்கும். அந்த மணிமண்டபங்களில் அவரோட படங்கள், அவரோட வசனங்கள் அந்த மாதிரி நிறைய எழுதி வச்சுருக்காங்க. அந்த வசனங்களெல்லாம் தாண்டி போனோன்னுமே முதல்ல இருக்கிறது ஜானகி அம்மா, நடுவில் இருக்கிறது mgr, அதுக்கு அடுத்து இருக்கிறது எம்ஜிஆரோட அம்மா. அதுக்கு வெளியே பூந்தோட்டங்கள், பூக்கள்லாம் நிறைய அழகாக அது பார்க்கவே ரொம்ப அழகாக ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. நடுவில் போனோம் அப்படின்னா எம்ஜிஆருக்காக அவங்க ஃபேமிலி மூலமாக ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோ வச்சு அவரோட நினைவு மண்டபம் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது mgr எப்படி வாழ்ந்திருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினைவுக்கு வந்து போகுது. அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே பிரிந்தும் அவர் கூடயே சேர்ந்து வாழக்கூடிய ஜானகி அம்மாவோட படமும் இருந்துச்சு.
இது ஜானகி அம்மாவோட சமாதி, நினைவிடம் எல்லாமே இதுதான்.
ஜானகி அம்மா அங்கே தான் இன்னும் இருக்காங்க அப்படின்றத மாதிரி பக்கத்துலேயே அவருக்கு அருகாமையில் அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. ஜானகி அம்மா வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருக்காங்க mgr மறைந்த பிறகு. அதுக்கப்புறம் mgr அவர்கள் கூட இருந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சர் ஆனாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் இப்போ எத்தனை பேர் இங்கே போய் பார்த்துருக்கோன்னு தெரில. நானே இப்போ தான் முதல் முறை போனேன், அதனால் இதை எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த கடைசியில் இருக்கிறது வந்து எம்ஜிஆரோட அம்மா. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தோம்னா இதுதான் mgr அவங்களோட குடும்பம்.
mgr எம்ஜிஆரோட வீட்டில் இருக்கோம். இதுதான் எம்ஜிஆரோட வீடு, தோட்ட வீடு.
ஒரு ஒரு குடும்பம் வாழ்றக்கூடிய வீடு அது.
இது வந்து ஃப்ளவர். இதில் சென்டராக இருக்கிறது வந்து எம்ஜிஆரோட நினைவு ஒரு ஒரு சமாதி மாதிரி வச்சுருக்காங்க.
பார்த்துங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செடிகள், பூக்கள்.
இந்த லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து
இதுதான் இதுதான் mgr அவங்களோட அம்மாக்காக வச்சுருக்க மணிமண்டபம்.
எம்ஜிஆரோட அம்மா. அந்த ரைட் சைடில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஜானகி அம்மாவோட நினைவிடம். இது அம்மாவோட சமாதி, அம்மாவோட நினைவிடம்.
அப்படியே இதோட பின்புறத்தில் ஒன்று இருக்குது. என்னென்னா, இதெல்லாம் எது காட்டிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரில. ஓகே, இதுக்கு பின்புறத்தில் ஆ இந்த mgr சிலை இருக்குல்ல, இது நேர் எதிரில் இருக்க வீட்டில் தான் வந்து இப்போ அவங்க குடும்பங்கள் இருக்குது. பின்னாடி ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கான கல்வி இருக்குது. இது அவங்க அம்மா சத்தியபாமா. இதுதான் அவங்க அம்மாவோட மணிமண்டபம். பார்த்துக்குங்க. இது வந்து mgr வந்து அண்ணாக்காக ஒரு சின்ன நினைவு மண்டபம் செஞ்சு வச்சிருக்காரு.
அண்ணாவிற்காக mgr வந்து ஒரு நினைவிடம் கட்டின இடம்.
எப்போ mgr வந்து தன்னோட இல்லத்திலேருந்து வெளியே போனாலும் இந்த mgr இந்த அண்ணாவோட சமாதியில் வணங்கி தான் போவார் அப்படின்னு சொன்னாங்க.
இந்த இடத்துல mgr வந்து இந்த நினைவிடத்தில் எப்போவுமே வீட்டிலேருந்து வெளியே கிளம்புனாருன்னா அண்ணாவை வணங்கிட்டு தான் இங்கேருந்து கிளம்புவாங்களாம்.
அண்ணா மீது mgr கொண்ட பேரன்பை வந்து இதில் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
அவர் அண்ணா மேலே இவ்வளோ அன்பு வச்சுருந்துருக்காரு அப்படிங்கிறது இந்த சிலை மூலமாக இந்த மூலமாக தெரியுது.
அவர் அழகாக ஒரு கோயில் மாதிரி தன்னோட வீட்டிலேயே மணிமண்டபம் கட்டி அவர் வழிபட்டு வர்றதெல்லாம் வந்து அண்ணா மாதிரியான ஒரு பெரும் ஆளுமைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் mgr மாதிரியான ஒரு ஆளுமை அண்ணாக்காக பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் வந்து அப்போ தலைவர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்றது காட்டுது.
கலாம் அப்படிங்கிற இது மூலமாக விவேக் அவர்கள் நிறையா மரங்கள் நட்டாங்க, லட்சக்கணக்கில்.
அந்த அண்ணா இருக்க இடத்துலையே வந்து மரங்கள் நிறைய இருந்துச்சு காட்டினேன் இல்லையா, அது வந்து கிரீன் கலாம் அப்படிங்கிற ஒரு தொடக்கத்தின் மூலமாக நம்ம மறைந்த நகைச்சுவை கலைஞர், நம்ம எல்லாருக்குமே பிடித்தமான ஒருத்தர் அப்துல் கலாம் அவர்களால் நட்டப்பட்ட ஒன்று.
அப்படி அவர் மறைந்த அப்புறமும் அவர் நட்ட மரம் இன்னும் வாழுது எம்ஜிஆரோட வீட்டத்தில், எம்ஜிஆரோட வீட்டுக்குள்ளே.
வாழ்ந்தும் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர் அவர். அப்படியே கொஞ்சம் வீட்டெல்லாம் அப்படியே சுற்றி பார்ப்போமா? அதில் அவர் அந்த வந்து அந்த மிஷின் வந்து அந்த பழைய சினிமாவுக்கு யூஸ் பண்ணுற ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அவங்க அன்னை இல்லம்னு எழுதியிருக்கும்.
அன்னை நிலையம் இது தெரியுதா?
அப்போ அவர் வாழும்பொழுது அந்த தாய் மீது அவர் கொண்ட பேரன்பு அப்படின்றது காட்டுறதுக்காக பண்ணியிருக்கார் போல்.
இந்த வீடியோ எடுக்கும் போது அன்னை இருக்கும். ஆக்சுவலாக mgr வீட்டு பில்டிங்கில் அன்னை நிலையம்னு போட்டு ஒரு பில்டிங் இருக்குது.
அந்த பழைய தமிழ் இருக்கு பாருங்க அதில். இதுதான் நார்மலாக என்ட்ரன்ஸ், வீட்டுக்கு என்ட்ரன்ஸு. அங்கே அந்த வீட்டு வாசலில் mgr mgr அதுக்கப்புறம் அவருடைய பழைய சொன்னல அந்த கேமரா அந்த இது, அப்புறம் அவரும் ஜானகி அம்மாவும் இருக்கக்கூடிய புகைப்படம். வீட்டில் எங்கே பார்த்தாலும் mgr mgr அப்படின்றச்சு. mgr கடவுள் பக்தி இருப்பவர். அவரோட வீட்டில் என்ட்ரன்ஸ் அழகாக ஒரு துளி, அதில் வந்து ஒரு அந்த ஆர்கானிக் அந்த ஆர்த்தடாக்ஸான வின்டேஜ் ஸ்டைலில் இருக்குது செமையாக.
ஊஞ்சல்,
அந்த வீட்டு வாசலில் இருக்க அந்த விநாயகர் படம். இது அவங்க வீட்டோட ஒவ்வொரு ஒரு வைடு. இது பக்கத்தில் இன்னொரு வீடு இருந்துச்சு, அது பாருங்கள் கேரளா ஸ்டைலில் ஒரு வீடு. மலையாளத்தில் mgr அவர்களுக்கு வந்து கேரளாலேயும் ஒரு வீடு இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
கேரளா ஸ்டைல் கன்ஸ்ட்ரக்ஷன்.
அங்கே வந்து ஒரு மணிமண்டபம் இருக்குது, குட்டியாக இருக்கும் அப்படின்றது நான் நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கேன். வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவன், மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவன். இது வந்து அது என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டர்ஃப் இருக்குது, அவங்களோட பேரன் அவர்களால் பார்த்துட்ருக்காங்க. இதில் வந்து என்னென்னா ஸ்பெஷல் என்னென்னா லோகேஷோட ஹோம் கிரவுண்ட் அங்கே போட்டிருக்கோம், எல்சியூ டீம் ஹோம் கிரவுண்டுன்னு சொல்லி. இங்கே தான் லோகேஷ், சிவகார்த்திகேயன் அவங்க எல்லோரும் வந்து விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே வைப் பண்ணுறதுக்கு வந்து அங்கே மியூசிக் செட்டு, அப்புறம் ஜூஸு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அவர் வீட்டிலேருந்து அந்த அந்த இது அந்த டர்ஃப் இப்படி தான் இருக்கும். டாடா.